Vijay ஒன்று பண்ணால் அஜித் ஒன்று பண்ணால் ரைட்டு, அஜித் ஒன்று ஒரு அப்டேட் கொடுக்குறாங்கன்னா vijay பண்ண ரைட்டு. இது யார் அது குறுக்கும் மறுக்கும் ஓடிக்கிட்டு இருக்குன்ற கதை தான் வந்து Vishalுக்கு வந்து அவர் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பார். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் சீரியஸாக பேசக்கூடிய விஷயங்களை வந்து பார்க்குற மக்கள் வந்து காமெடியாக கடந்து போயிட்டு இருக்காங்க. தெரியும் அவருக்கு விஜயோடைய மாஸ் என்ன, நம்முடைய மாஸ் என்ன, விஜயோடைய பலம் என்ன, நம்முடைய பலம் என்ன. அவர் தளபதினு வச்சுக்கிட்டா இவர் புரட்சி தளபதினு வச்சுக்கிட்டாரு. அதுக்காக புரட்சி தளபதினு ஆகிட முடியுமா? 2026 நானும் அரசியலுக்கு வருவேன், வேட்பாளர் பட்டியலில் என் பேரும் இருக்கும், நானும் ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறேன், தளபதி கூட நானும் வந்து கை கோக்க போகிறேன்னு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வடபழனியில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் சொல்கிறார். வந்து சினிமாவில் உள்ள அத்தனை சங்கத்துலேயும் வந்து ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்கணுன்ட்டு எல்லா சங்கத்துலேயும் போயிட்டு இது பண்ணுறது. Vishal என்ன சொல்கிறாரு, என்னுடைய ரத்னம் படத்தை காலி பண்ணதுக்காகவே அரண்மனை 4 கொண்டு வராங்க, ஏன் அதை அடுத்த வாரம் கொண்டு வரக்கூடாதா அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. ஒரு சமயம் ரத்னம் படத்துக்காக நெகட்டிவ் விமர்சனம் பண்ணுறாரா? அவர் வந்து பிஜேபியோடைய ஒரு நபர் தான், பிஜேபியோடைய ஆள் தான் அவர், பி டீம் அது மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அரசியலில் வந்து விஜய்க்கே இவ்வளோ பெரிய விமர்சனங்கள் இருக்குது. வந்து Vishalலாம் இதில் வந்து ஒரு சின்ன பங்கு மாதிரி வந்து நீங்கள்லாம் கொண்டு வந்து சேர்க்கவே முடியாது. எலெக்ஷன் வரும்போது லெட்டர் பேட் கட்சிகள் வரும் இல்லைங்களா, திடீர்னு எங்கெல்லாம் முளைச்சி வருமா, அது மாதிரி ஒரு லெட்டர் பேட் கட்சியாக அவரை வந்து மக்கள் அப்படி ஓரம் கட்டி வச்சுருவாங்க. இது சினிமாவில் நீங்கள் வந்து முன்னாடி கேமரா முன்னாடி நின்று பேசுகிற வசனம், அப்புறம் வந்து காட்சிகள், வில்லனை எதிர்த்து இது பண்ணுறது, அதெல்லாம் நிஜத்தில் அரசியலில் துளி கூட ஆகாது. ஏங்க எவ்வளோ செலவு பண்ணிட்டு போகிறோம், நம்ம படம்லாம் ஓடுதாங்க, அவர் காசு கொடுத்துருங்க. தயாரிப்பாளர் அவர் எங்கேருந்தோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்தார், இப்போ அவர் கொடுத்த காசு கேட்குறாரு, கொடுத்துருங்க அதை, நாம் எடுக்கிற படம் எல்லாமே ஓடுது இது அண்ணா. அதில் ஒருத்தர் எழுந்து நீங்கள் கொடுத்துருங்களேன் இப்போ அப்படின்னு வந்து நான் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாரு.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
நடிகர் விஜயனுடைய அந்த அரசியல் பயணம் அப்படிங்கிறது பிப்ரவரி 2ஆம் தேதி தொடங்குது. அறிவிக்கிறாரு கட்சியை திறக்கணுன்ட்டு. அங்கிருந்து ஒரு 5 நாட்கள் கழிச்சு பிப்ரவரி 7ஆம் தேதி இன்னொரு அறிக்கை வருது Vishal கிட்ட இருந்து. கட்சியை துவங்குறதுக்கான ஒரு அறிகுறியா, துவங்கிட்டேன்னு சொல்லல, மேபி ஃபியூச்சர்ல இயற்கை எனக்கு வழி கொடுத்தால் மக்கள் பணி செய்ய நான் தயாராக இருக்கேன், தயங்க மாட்டேன் அப்படின்ட்டு. இந்த ஒரு ஆரம்பம் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு சார். எப்படி பார்க்கலாம் இதை?
Vijay ஒன்று பண்ணால் அஜித் ஒன்று பண்ணால் ரைட்டு, அஜித் ஒன்று ஒரு அப்டேட் கொடுக்குறாங்கன்னா vijay பண்ண ரைட்டு. இது யார் அது குறுக்கும் மறுக்கும் ஓடிக்கிட்டு இருக்குன்ற கதை தான் வந்து Vishalுக்கு வந்து அவர் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பார். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் சீரியஸாக பேசக்கூடிய விஷயங்களை வந்து பார்க்குற மக்கள் வந்து காமெடியாக கடந்து போயிட்டுருக்காங்க. நமக்கு தெரியும் அவருக்கு விஜயோடைய மாஸ் என்ன, நம்முடைய மாஸ் என்ன, விஜயோடைய பலம் என்ன, நம்முடைய பலம் என்ன. அவர் தளபதினு வச்சுக்கிட்டா இவர் புரட்சி தளபதினு வச்சுக்கிட்டாரு. அதுக்காக புரட்சி தளபதினு ஆகிட முடியுமா? திடீர்னு பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனியோடைய டீசரையோ ட்ரெய்லரையோ கொண்டு போய் ரிலீஸ் பண்ணார். இருக்கு வந்து.
அதை தாண்டி vijay கூட அரசியலில் போட்டி போடுற அளவுக்கு இல்லை. Vishal வந்து நிறைய சமீப காலமாக வந்து மாற்றி மாற்றி பேசுறது இருக்குங்களே, அதையே நான் கூட சிலதெல்லாம் கடந்து போயிடுறது உண்டு. ரொம்ப டீப்பாலாம் பார்க்கறதில்ல. இப்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு 2026 நானும் அரசியலுக்கு வருவேன், வேட்பாளர் பட்டியலில் என் பேரும் இருக்கும், நானும் ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறேன், தளபதி கூட நானும் வந்து கை கோக்க போகிறேன்னு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வடபழனியில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் சொல்கிறார் வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா
அது அங்க ஆரம்பிச்சதுதான். 2ஆம் தேதி vijay கட்சி ஆரம்பிச்சு அடுத்த 5வது நாள் ஆரம்பிச்சதுதான் அது.
இல்லை, அவர் ஏற்கனவே ஆர்கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தலில் போய் நின்று அந்த மனு எப்படி தாக்கல் பண்ணணும்னு கூட தெரியாமல் அது இன்றைக்கி வரைக்கும் ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமா,
அப்புறம் வந்து இருக்கிற சினிமாவில் உள்ள அத்தனை சங்கத்துலேயும் வந்து ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்கணுன்ட்டு எல்லா சங்கத்துலேயும் போயிட்டு இது பண்ணுறது. அவருக்கு என்னன்னு தெரியல, தன்னுடைய எல்லாருடைய கவனமும் தன் மேல் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமாக, அது வந்து ஆர்வ கோளாறா எதுன்னே புரியல வந்து. Vishal வந்து ஒரு நல்ல நடிகரை தாண்டி ஒரு நல்ல செயல்படக்கூடியவர் வந்து ஏன் அப்படி ஆகிட்டாருன்னு தெரியல வந்து. சமீபமாக அது இப்போது ஒரு கடந்த 2-3 நாளாக கொடுக்குற பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட்டுக்கு எதிராகவும் உதயநிதிக்கு எதிராகவும் டேரிங்காகவே அடிச்சுக்கிட்டு இருக்கார் வந்து. இது சில பேர் சொல்கிறாங்க ரத்னம் படத்திற்கான ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணிக்கிட்டு இருக்காரு, நெகட்டிவ் ப்ரொமோஷன் பண்ணுறாரா அல்லது.
நெகட்டிவ் ப்ரமோஷன் பண்றாரோ ஒருவேளை.
ஆனால் நான் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ஜெயிண்ட், அதாவது வந்து தமிழ்நாட்டில் 1100 ஸ்க்ரீன்ஸ் இருக்குதுன்னு வச்சுங்க, ஏறக்குறைய ரெட் ஜெயிண்ட்டோடைய கண்ட்ரோலில் ஒரு 800-900 ஸ்க்ரீன்ஸ் இருக்குன்னா ரத்தனம் படத்திற்கு போட்டியாக இல்லைன்னா அரண்மனை 4 வந்து அவங்க கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த கோபத்தில் தனக்கு தேட்டர் கம்மியாக கிடைக்குது அப்படின்றதுக்காக இவர் வந்து வன்மத்தை இது பண்ணுறாரு ரெட் ஜெயண்ட் மேலேயும் உதயநிதி மேலேயும். இன்னொரு
ஆனா 2-3 திரைப்படங்கள் ஒன்னா வருதுன்னா இயல்பாவே ஒரு போட்டி இருக்கும் தானே சார், அது சாதாரணம் தானே.
இல்லை அது ஒரு பெரிய ஏன் உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு vijay படமோ அஜித் படமோ ரஜினி படமோ வரும்பொழுது போட்டிக்கு எந்த படமும் வராது வந்து. அது வந்து தேட்டருக்காரங்களும் விரும்ப மாட்டாங்க, டிஸ்ட்ரிபியூட்டரும் விரும்ப மாட்டாங்க. வந்து அந்த படம் வந்ததுன்னா ஒரு திருவிழா மாதிரி வந்து ஒரு வாரம் ஓடுதுன்னா கல்லா கட்டிடலாம் நம்ம ஒன்று. ரத்தனம் படம் வரதுனால அவருக்கு என்னென்னா இந்த மார்க் ஆண்டனி ஓடிடுச்சு இல்லைங்களா, 100 கோடியில் வசூல் பண்ணிடுச்சு, அதனால் அது பண்ணுறாரா, அதுக்கு ஏன் பழைய கதையெல்லாம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல வந்து. ஏன்னா ரெட் ஜெயண்ட் மீது ஒரு பக்கம் நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு, அவர் என்ன சொல்கிறாருன்னா உங்களுது தான் சினிமாவா, உங்கள் சொத்தா, நீங்கள் இப்படிலாம் பண்ணலாமா அப்படிலாம் கேள்வி கேட்குறாரு. இதே ரெட் ஜெயண்ட் மீது ஒரு சில ஒரு நல்ல கருத்துக்களும் வந்து தயாரிப்பாளர்கள் மத்தியில் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சியான வியாபாரம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் கிடையவே கிடையாது. ஒரு படம் நல்லா ஓடும், இங்கே கணக்குன்னு கேட்கும்போது அது எங்கெங்கே ஓடுச்சு அப்படின்னு அவங்க வந்து ஒரு கணக்கு கொடுப்பாங்க. அப்போ வந்து மேனுவலாக இருந்தது. அப்போ இவர் தான் வந்து அதை வந்து எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்தது ரெட் ஜெயண்ட் தான் வந்து. நீங்கள் விக்ரம் படத்தினுடைய வெற்றி விழாவில் கமலஹாசன் சொன்னது அதுதான். கிண்டி ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் நடந்தப்போ ஒரு 80 கோடி உங்களுக்கு ஷேர் கிடச்சிருக்குன்னு உதயநிதி சொன்னார். என் சினிமா வாழ்க்கையில் அப்படி ஒரு செய்தி நான் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. படம் நல்லா ஓடும், திடீர்னு ஒரு கிருஷ்ணகிரிலேயோ ஒரு சேலத்துலேயோ ஏதோ ஒரு தேட்டர், சார் ஒன்றுமே கூட்டம் இல்லை சார் அப்படின்னும். அப்போ உங்களுக்கு மேனுவலாக தான் கணக்கு எடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்குலாம் தெரியாது. வந்து படம் பார்க்கறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகும்போது இந்த டிக்கெட் கிழிக்கிற இடத்துல ஒருத்தர் நோட் பண்ணிட்டு இருப்பார். அவர் யாருன்னா டிஸ்ட்ரிபியூட்டரோட ரெப்பு. இந்த தேட்டரில் ஒரு நாளைக்கு எவ்வளோ டிக்கெட் போச்சு அதை வந்து கணக்கு அவங்க கொடுக்கணும். அது ப்ரொடியூசர்கிட்ட போகும்பொழுது வேற ஒரு கணக்காக மாறும். அதையெல்லாம் மாற்றிருக்காங்க வந்து. அதை சொல்லக்கூடாது, அதையும் சொல்லி ஆகணும். நீங்கள் பொதுவாக வந்து எந்த ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வராங்களோ அவங்க தான் வந்து அந்த சினிமாவை வந்து எடுத்துப்பாங்க. ஒரு காலத்தில் வந்து ஜெயலலிதா அம்மா வந்து ஆட்சியில் இருக்கும்பொழுது நீங்கள் ஜெயா டிவிக்கு தான் வந்து சேட்டலைட் ரைட்ஸ் கொடுக்கணும். அவங்க சொல்கிறவங்க தான் டிஸ்ட்ரிபியூஷன் எடுக்கணும். இப்படி ஒவ்வொன்றா மாறினதெல்லாம் உண்டு வந்து. இப்படி இருக்கும்பொழுது உதயநிதி என்ன ஆகிட்டார், அமைச்சராக போகிறேன் நான், இனிமேல் வந்து பட தயாரிப்பு, நடிப்பு, அந்த ரெட் ஜெயண்ட் சம்மந்தமாக எனக்கு எதுவுமே தெரியாது, அதுக்கான பொறுப்பாளர்களை நான் ஒப்படைச்சிட்டுன்னு சொல்லி போயிட்டார்.
ஆமா,
இவர் ஒரு Vishal என்ன சொல்கிறாரு, என்னுடைய ரத்தனம் படத்தை காலி பண்ணதுக்காகவே அரண்மனை 4 கொண்டு வராங்க, ஏன் அதை அடுத்த வாரம் கொண்டு வரக்கூடாதா அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது. நீங்கள் அரண்மனை 4க்கும் பார்த்தீங்கன்னா அதனுடைய ப்ரொடியூசர் வேலூர் தொகுதியினுடைய பிஜேபி வேட்பாளர் ஏசி சண்முகம் ஃபஸ்ட் காப்பி அடிப்படையில் வந்து சுந்தர்சி பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ திடீர்னு வந்து சுந்தர்சியுடைய நிறுவனம் அவனி பிக்சர்ஸாக அவங்க தான் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண போகிறோம், நாங்கள் கிடையாதுன்ட்டாங்க. என்ன இருந்தாலும் தியேட்ரிக்கல் வந்து இவங்க கிட்ட தான் இருக்குது. ஒரு சமயம் ரத்தனம் படத்துக்காக நெகட்டிவ் விமர்சனம் பண்ணுறாரா, உண்மையிலே கோபத்தில் வந்து Vishal திட்டுறாரா இல்லை, அப்போ சமீபகால விஷாலுடைய நடவடிக்கைகள், அதுவும் குறிப்பாக அந்த சாப்பிடும் போதெல்லாம் உட்காந்துக்கிட்டு ஒரு வேண்டுதல்லாம் பண்ணுறாரு இல்லைங்களா, அதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அவர் வேறு விதமாக, அவர் என்ன ஒரு நல்ல கருத்து சொல்ல வந்தாலும் வேறு விதமாக தான் மாறுது. இது ஒரு ஏறக்குறைய இது ஒரு பனிப்போர் மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஏன்னா திரைத்துறையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டுறாங்க எல்லாருமே நல்ல விதமா, அது வேற, குறைகளை சொல்றது வேற. ஆனா ஒரே துறையில இருந்துட்டு குறிப்பிட்ட சில தயாரிப்பு நிறுவனங்களை பெயர் சொல்லியே இப்படி கேஸ் போடுறது, இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கிறது அப்படிங்கிறது தொடர்ந்து அவருக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கறத அவர் யோசிக்கலையா? எப்படி சார் பார்க்கலாம் இதை?
விமர்சனம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு இண்டஸ்ட்ரின்றது வந்து ஒரு சின்ன இதுதான், அது ஒரு வட்டம் தான். அதுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துன்னு தான் ஆகணும். எந்த வியாபாரமாக இருந்தாலும் சினிமாவில் வந்து யாருக்கும் வந்து அரசியல் மாதிரி தான் வந்து நீங்கள் இன்றைக்கி பகைவனாக இருக்கலாம், நாளைக்கு வந்து ஃப்ரெண்டாக மாறலாம். இயக்குனர் ரசிகரன் கே பாலச்சந்தர் சொன்ன மாதிரி தான் வந்து சினிமாவில் இருக்கிறவங்க சண்டை போட்டுக்கூடாது, அடுத்த நாள் ஒரே காரில் போக வேண்டியதாக இருக்கணும்.
நான் அதை தான் கேட்க வந்தேன். அந்த லாஜிக் அவருக்கு புரியலையா? ஏன் இப்படிலாம் பண்றாரு அப்படின்னு?
இது என்னன்னு தெரியல. அந்த மார்க் ஆண்டனி வெற்றி, அது அதனுடைய கொண்டாட்டம், அப்புறமா அடுத்தடுத்து வர இது, இந்த ரத்தனம் படத்து மேலே உள்ள பெரிய எதிர்பார்ப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா விஷாலுக்கு எப்படி ஒரு பெரிய படமோ அதே போல் வந்து ஹரிக்கும் ஒரு முக்கியமான படம். ஏன்னா ஒரு காலத்தில் ஹரியோட படங்களுக்கு டைரக்டரோட பேரை பார்த்து பெரிய ஒரு ஓப்பனிங்லாம் இருந்தது. அப்புறம் அவருக்கு அப்படியே இதுவாகிடுச்சு. இப்போ 2K kids வேறு மாதிரி ஒரு சினிமாவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எந்த மாதிரியான இந்த கதை வந்து போய் சேரும், அதை எப்படி மாற்றிருக்காரு, இல்லை வழக்கமான ஹரியோட படமாக இருக்குமா, இந்த படத்துக்கு அப்புறம் ஹரி தொடர்ச்சியாக படங்கள் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு கவனம் ரத்தனம் படத்து மேலே வந்திருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி Vishal பேசுகிறது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியிலுக்குள்ளே இருக்கிறோம், அது அப்படி பேசுகிறது அவருக்கு எப்படி சரியாக தப்பான்னு தெரியல, நமக்கே வந்து தெரியல.
அண்ட் இன்னொன்னு, அவருடைய அரசியல் பார்வையை எப்படி சார் பார்க்கலாம்னா, திடீர்னு வந்து Vishal மக்கள் நல இயக்கம் ஆரம்பிச்சு மக்களுக்காக ஒரு சில நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. சமீபத்துல வெள்ளத்துல கூட மக்களுக்கான உதவிகளை செய்தாரு. ஆனா அவருடைய அரசியல் ஐடியாலஜின்னு பார்த்தா ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம்னு போட்டு ராம் மந்திருக்காக இது பண்றாரு, போஸ்ட் போடுறாரு. ஸோ அதை பத்தி பேசுறாரு, மோடிக்கு வந்து பிரைஸ் பண்ணி பேசுறாரு. அவருடைய ஐடியாலஜி என்னவா இருக்கும்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, இப்போ சமீபம் அவர் வந்து பிஜேபியோடைய ஒரு நபர் தான், பிஜேபியோடைய ஆள் தான் அவர், பி டீம் அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அரசியலில் வந்து விஜய்க்கே இவ்வளோ பெரிய விமர்சனங்கள் இருக்குது. வந்து ஒரு ஆப் ஆரம்பித்து அதில் ஒரே டைமில் வந்து 50 லட்சம் பேர் உறுப்பினராக சேர்றாங்க. இப்போ 70 லட்சமோ 80 லட்சமோ ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அப்டேட்டு கொடுக்கல. இவ்வளோ பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்குது, ஒரு கேரளாவுக்கு போகிறாரு, அவ்வளோ பெரிய மாஸ் இருக்குது. இன்றைக்கி முன்னணி ஒரு நட்சத்திரம், 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. அவராலே வந்து இந்த கட்சி இந்த ஒரு அரசியல் குழு வராருன்னா கடுமையான விமர்சனங்கள்லாம் இருக்குது. இவர் எப்படி வந்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போகிறாரு? ஒரு மாதிரி இல்லை, விஷால்லாம் இதில் வந்து ஒரு சின்ன பங்கு மாதிரி வந்து நீங்கள்லாம் கொண்டு வந்து சேர்க்கவே முடியாது. ஏதோ ஒரு இதில் வந்து இப்போ எலெக்ஷன் வரும்போது லெட்டர் பேட் கட்சிகள் வரும் இல்லைங்களா, திடீர்னு எங்கேருந்தான் முளைச்சி வருமா, அது மாதிரி ஒரு லெட்டர் பேட் கட்சியாக அவரை வந்து மக்கள் அப்படி ஓரம் கட்டி வச்சுருவாங்க. வந்து இது சினிமாவில் நீங்கள் வந்து முன்னாடி கேமரா முன்னாடி நின்று பேசுகிற வசனம், அப்புறம் வந்து காட்சிகள், வில்லனை எதிர்த்து இது பண்ணுறது, அதெல்லாம் நிஜத்தில் அரசியலில் துளி கூட ஆகாது. சினிமா வேறு, அரசியல் வேறு. களத்தில் இறங்கினா தான் தெரியும். உலகத்திலே மிக சொகுசானவர்கள் நடிகர்கள் தான், ஹீரோக்கள் தான். அதுலேயும் ஒரு வீட்டில் இருக்கும்போது கார் வரும், கார் கூட்டும் போவோம், கேரவனில் உட்கார வைக்கும், ஒரு ட்ரெஸ்ஸு கூட ஒருத்தர் மாட்டி விடுவாங்க, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து டயலாக் ரெடி சார்னு சொல்லுவாங்க. டயலாக் சரியாக வரலன்னா கேமராவுக்கு முன்னாடி ப்ராம்ப்டிங் பண்ணுவாங்க, திரும்பவும் கொண்டு போய் கேரவனில் உட்காருவாங்க. உலகத்தில் உள்ள என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் வந்து மத்தியானம் சாப்பாடு வந்து நீங்கள் ஒரு லைட் மேன் சாப்பிட்ற சாப்பாடு உங்களுக்கு நிச்சயமாக கிடையாது, வேறு விதமானது தான். திரும்ப ஈவினிங் முடிஞ்ச பிறகு உங்களை பத்திரமா எடுத்து போய் காரில் விட்டுருவாங்க, ஏசி ரூமில் படுக்க போகிறீங்க. இது நீங்கள் அரசியல் களத்துக்குள்ளே வரும்பொழுது சாதாரண விஷயம் கிடையாது. அரசியலில் ஊறி போனவர்கள் போஸ்டர் அடித்து சாதாரண நிலையிலிருந்து வந்தவங்களாலேயே இந்த வெயிலில் தாங்க முடியாமல் எத்தனை பேர்லாம் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இறந்து போன சம்பவங்கள்லாம் இருக்குது. வந்து நீங்கள் சொகுசாக வந்து ஏசி ரூமுக்குள்ளே இருந்த ஒருத்தரால் வந்து களத்தில் வந்து நிற்கிறதுலாம் முடிய முடியாது, வந்து பார்த்தா தான் தெரியும்.
ஏன்னா 2026ல வருவேன் அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு வார்த்தையா நம்ம எடுத்துக்க முடியாது. தமிழ்நாட்டு அரசியல் களம் அப்படிங்கிறத தாண்டி திரையுலக அந்த அந்த அரசியல் இருக்குல்ல, திரைத்துறையினர் அந்த அரசியலுக்குள்ளேயே வந்து அவர் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. நடிகர் சங்க விஷயமா இருக்கட்டும், அதுலயும் வந்து அந்த எதிர்த்து பேசுறது அப்படி இப்படிங்கிட்டு அவர் மேல நல்லா எடுத்து பண்றாரு அப்படின்ற ஒரு கருத்துக்கள் அப்பத்துல இருந்தே இருக்கா, இல்ல எப்படி பார்க்கலாம்?
இல்லை, ஒரு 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 வேலையை பொதுவாகவே வந்து ஒரு நபருக்கு எப்படின்னா ஒரு வேலையை எடுத்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணணும். வந்து அப்படி ஒரு கம்ப்ளீட் பண்ணுற இதுவும் இருக்கா இல்லையான்னு தெரியல. வந்து திடீர்னு நடிகர் சங்கம் பாதியிலே நிற்குது, அதை முழுமையாக முடிக்கிறதுக்கு 40 கோடி தேவைன்றாங்க. அந்த 40 கோடிக்கு மறுபடியும் நீங்கள் போய் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துகிறதோ நட்சத்திர விழா நடத்துறதுக்கு கிரிக்கெட்டு பண்ணுறதையே கூடாது, மறுபடியும் மக்கள்கிட்ட போய் பணத்தை வாங்கக்கூடாது, அது சரியான விஷயம் கிடையாது. விமர்சனங்கள் வந்தாச்சு.
நடிகர் சங்கத்துடைய ஆயுட்கால உறுப்பினர்னா உதயநிதி 1 கோடி ரூபா கொடுத்தாரு. இப்போ திட்டிகிட்டு இருக்காரு இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணார் வந்து, உங்களை தெய்வம் வாழ வைக்கும், அது பண்ணு இது பண்ணுன்னு பேசினார் வந்து Vishal. அதான் அவர் மாற்றி மாற்றி பேசுகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு லீடர்ஷிப்கான ஒரு குணம் வந்து அது ஒரு தனி குணம்.
ஆனா அவர் அதுக்கு தானே ஆசைப்படுற மாதிரி தெரியுது.
அது வரணுமே, அது ஏற்றுக்கணுமே, அதுக்கு வந்து பொறுமை காக்கணும், வந்து எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போகணும், கோவப்படக்கூடாது, ட்ரிகர் ஆகக்கூடாது, இதெல்லாம் உண்டு. விஜயகாந்த் கோவப்பட்டார்னா எந்தெந்த நேரத்தில் கோவப்படணுமோ அந்த நேரத்தில் கோவப்பட்டார். ஒரு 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 முடியாத ஒரு செயலை செய்து காட்டினார். நடிகர் சங்க கடனை அடைக்கவே முடியாதுன்னு உடனே அவர் சொன்னது என்னென்னா, எவ்வளோப்பா ஆகப்போகுது நான் தரையா அப்படின்னு. அப்போ இருந்த ஆட்கள்லாம் சொன்னாங்க, நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பின்மை ஆகிடும், எல்லாரும் சேர்ந்து தான் எல்லாருக்கும் இதில் பங்கு உண்டு அப்படின்னு மட்டும் தான் ஒரு கலை நிகழ்ச்சின்னு ஒன்று ரெடியானது. வந்து அவர் சொன்னது என்னென்னா, இவ்வளோ தானே நான் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு. உங்களுக்கு ஒரு நல்லா சொல்லணும்னா, நடிகர் தயாரிப்பாளர் சங்கத்தில் அந்த சமயத்தில் ஒரு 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 பஞ்சாயத்து, அது முழுமையாக எனக்கு தெரியல வந்து. இப்போ அந்த ஓடிடி மாதிரி ஏதோ ஒரு நிறுவனம் அப்போ வந்து உங்கள் படங்கள்லாம் நான் வாங்கிக்கிறோம் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளர் சங்கத்து கூட ஒரு ஒப்பந்தம் போடுறார் ஒருத்தர் வந்து. அந்த ஒப்பந்தத்துக்கு வந்து ஒரு 3 கோடி ரூபான்னு பேசுகிறாங்க. அவர் வந்து ஒரு 50 லட்ச ரூபாய் 75 லட்ச ரூபாய் கொடுக்குறாரு. கொடுத்தோடனே அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. பண்ண முடியாமல் போனவுடனே அது திரும்ப அந்த கொடுத்த 75 லட்சத்தையும் ஏதோ கேட்குறாரு அவர், கொடுத்துருங்க நான் போயிடுறேங்க அப்படின்னு பொழுது அதை கொடுக்க மாட்டேன்னு ஏதோ ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. விஜயகாந்த் அப்போ இருக்கார், கேப்டன் சினி கம்பைன்ஸ் காரணமாக தயாரிப்பாளராக இருக்கார். அப்போ என்னன்றாரு, ஏங்க எவ்வளோ செலவு பண்ணிட்டு போகிறோம், நம்ம படம்லாம் ஓடுதாங்க, அவர் காசு கொடுத்துருங்க. தயாரிப்பாளர் அவர் எங்கேருந்தோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்தார், இப்போ அவர் கொடுத்த காசு கேட்குறாரு, கொடுத்துருங்க அதை, நாம் எடுக்கிற படம் எல்லாமே ஓடுது இது அதில் ஒருத்தர் எழுந்து நீங்கள் கொடுத்துருங்களா இப்போ அப்படின்னு வந்து நான் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாரு. இதுதான் விஜயகாந்த் வந்து. அப்போ இதே நடிகர் சங்க பிரச்சனைக்கு இருக்கும்போது என்ன கடன் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வந்து அப்போ தான் வந்து இல்லைங்க, இது எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. அது ரஜினி கமல்லேருந்து கடைசி ஜூனியர் ஆர்டிஸ்ட் வரைக்கும் அதில் பொறுப்பு இருக்குது. அவங்க கோடியில் கொடுக்க போகிறாங்கன்னா இவங்க 100ல் கொடுப்பாங்க அப்படின்னு போது தான் அந்த நட்சத்திர கலை நிகழ்ச்சி மலேசிய சிங்கப்பூரில் நடத்தியதில் பெரும் ஒரு ஆளுமை பங்கு வந்து விஜயகாந்த் கொண்டு. அது விஷாலிடம் அது அந்த மாதிரியான ஒரு இது முடியுமா, Vishal சொன்னால் எல்லாரும் கேட்பாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ஓகே. அப்ப அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்னெடுக்கும் போது அந்த ஐடியாலஜி சார்ந்து நான் கேட்டிருந்தேன். அதுக்கு இன்னும் பதில் சொல்லலை நீங்க நினைக்கிறேன்.
இல்லை, அரசியல்லாம் வாய்ப்பே இல்லை உங்களுக்கு வந்து. அரசியல்லாம் இங்கே என்னங்க முதல பண்ணையில் இருக்கிற மாதிரி இங்கே வந்து ஒவ்வொரு முதலையும் வந்து சும்மா அப்படியே கடிச்சு குதறிடும் வந்து. விஷால்லாம் எந்த மூலைக்கு அதெல்லாம் வந்து நிச்சயமாக முடிய முடியாது. அரசியல் வேறு, தமிழக அரசியல் வேறு. நீங்கள் 2 திராவிட கட்சிகளே இன்னைக்கு திணறிக்கிட்டு இருக்கு வந்து. மூன்றாவதாக ஒரு தேசிய கட்சியால் உள்ளே வர முடியல. அந்த சூழ்நிலை இருக்கும் பொழுது நீங்கள் சும்மா வந்து, நான் திரும்ப அதான் சொல்கிறது, நீங்கள் திரையில் பார்த்த ஒரு விஷயம், நீங்கள் ஒரு ஊருக்கு இறங்குறீங்க, உங்களை பார்த்துட்டு புரட்சி தளபதி அந்த தளபதி இதுன்னு கத்துறாங்கன்னா அது மொத்தம் உங்களுக்கு ஓட்டாக மாறாது, அது மொத்தம் சப்போர்ட்டாக மாறாது. அந்த நேரத்தில் தான் அது வந்து.
ஏன் கருணாஸ் இல்லையா எம்எல்ஏவா? முன்னாடி இருந்தாருல்ல.
கருணாஸுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டத்தில் கிடைச்ச ஒரு விஷயம் வந்து. கருணாஸுக்கு வந்து நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அப்போ ஒரு அவர் பேரை சொல்ல, அவர் இறந்துட்டார், மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர்.
அவருக்கு தான் வந்து அந்த அம்மா வந்து நம்ம ஜெயலலிதா அம்மா அந்த சீட்டு கொடுக்கணும்னு ஒரு முடிவோடு இருக்காங்க. அவரை வர வச்சு பேசுகிறாங்க. அதுக்குள்ளே அவருக்கு தகவல் சொல்லிட்டாங்க, இது மாதிரி உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதுக்கு தான் அந்த அம்மா வர வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த அம்மா கிட்ட நீங்கள் மறுத்து சொல்லக்கூடாது, கோபம் ஆகிடும், நான் கொடுங்கம்மா ஏற்றுக்கிறேன். ஆனால் இவருக்கு விருப்பம் கிடையாது. ஒரு ஒரு பழம்பெரும் தமிழ் ஆசிரியர் அல்லது தமிழ் அறிஞர் சொல்லலாம். போய் உட்காந்தோடனே அந்த அம்மா எப்படியாவது கூல் பண்ண வேணும்னு அவங்க கேட்குறாங்க, ஜெயலலிதா உங்களை எதுக்கு வர சொல்லியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு. நீங்கள் பராசக்தி, நான் பாரதி, எதுக்குமா வர சொல்லிருக்க போகிறீங்க அப்படின்னு ஒன்று கூட சிரிச்சிட்டாங்களா வந்து. நீங்கள் பராசக்தி, நான் பாரதி, நான் பாரதி எதுக்கு வருவான் பராசக்தி கிட்ட அப்படின்னு ஒன்று சிரிச்சுட்டு அப்புறமா இதை சொன்னவருக்கு இல்லைம்மா எனக்கு விருப்பம் இல்லைன்னு. அதுதான் அப்படியே அந்த ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்த கருணாசு இவங்க பார்த்துருக்காங்க, பிடிச்சிருக்கு, ஓகே அவங்கக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அது ஒரு அதிர்ஷ்டம். அது நீங்கள் அதாவது எம்எல்ஏவாக இருந்தார், நீங்கள் வந்து ஒரு தலைவனாகணும்னு பார்க்குறீங்க, ஒரு கட்சிக்கு தலைவனாகணும்னு பார்க்குறீங்க. அவ்வளோ லேசுப்பட்ட காரியம் கிடையவே கிடையாதுங்க.
படிப்படியா போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா எப்படி?
இல்லை, முடியாதுன்ற நான், முடியவே முடியாது. இப்போ vijay மீதே விமர்சனம் இருக்கு இல்லைங்களா, இன்னும் உள்ள vijay வரல, வந்து பேர் வச்சுட்டாரு, ஒரு ஆப் ரெடி பண்ணிட்டாரு, உறுப்பினர் சேர்க்கை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கட்சியோட கொள்கை என்ன, பயில அணி, இலக்கிய அணி, மாணவர் அணி பிரிக்கணும், அதுக்கப்புறம் மாநாடு நடத்தணும், அப்புறம் வந்து மாநாடுக்கு அப்புறம் வந்து ஒரு திருமுனை கூட்டம் நடத்தணும், 234 தொகுதிக்கும் தொகுதின்னு தான் சொல்கிறாங்க, அதுக்கு பொறுப்பாளர்களை நியமிக்கணும், சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்தில் இவங்களுடைய முன்னெடுப்பு எப்படி இருக்குன்னு சொன்னால் எப்படி பிரச்சாரம் பண்ண போகிறாங்க, எப்படி மக்களை அணுக போகிறாங்க, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில். இதெல்லாம் தாண்டி செலவு. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு யானை கட்டி தீனி போடுற கடை, யானையாவது சாணி போடும், இங்கே அது கூட உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. முன்னொரு காலத்தில் நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னா எங்கேயோ பெரிய தொழிலதிபர்லாம் வந்து பணத்தை கொடுப்பாங்க, அதில் கட்சி நடத்திடலாம், கருப்பு பணம்லாம் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது. இப்போல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. வந்து இப்போலாம் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. அதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு அசாத்திய பலம் இருந்தால் மட்டும்தான் முடியும்.
ஆனா இப்ப விஜயகாந்த் என்ன மாதிரி பண்ணாரோ அவருக்கான மாஸ் ஆடியன்ஸை வச்சு அந்த மக்கள் நலம் ரசிகர் மன்றத்துக்கு அப்படியே கட்சியா கன்வெர்ட் பண்ணி கொண்டு வந்தாரு அப்படின்னு விஜயும் அப்படிதான் பண்றாரு. அந்த மாஸ் ஆடியன்ஸ் விஷாலுக்கு இருக்காங்களா?
ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு எந்த நடிகருக்கு வந்து அவங்க டிக்கெட் வந்து பிளாக்ல 2000லேருந்து 5000 வரைக்கும் விற்கிது? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
vijay, அஜித், ரஜினி,
அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு தகுதி. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ காட்சியில் முதல் நாள் 2000லேருந்து 5000 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய 3 நடிகர்கள் தமிழ்நாட்டில் vijay, ரஜினி, அஜித். இல்லை ஆர்டர் எப்படி வேணாலும் மாறிக்கலாம். இவங்க 3 பேர் தான். நீங்கள் விஷால்லாம் எந்த கோடியில் எடுத்து போய் நிறுத்துவீங்க?
மக்கள் நல இயக்கத்தையே அவர் இன்னும் கொஞ்சம் பெருசா டெவலப் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
யார்?
Vishal
உங்கள் தேவி அறக்கட்டளை அப்படின்னு ஒரு அறக்கட்டளை வச்சுக்கிட்டு உதவிகள்லாம் பண்ணுறாரு வந்து. அந்த உதவிகள் மூலமாக வந்து நீங்கள் எத்தனை பேருக்கு அது போய் ரீச் ஆகிருக்கு போகுது? இப்போ விஷாலுக்கான சம்பளம்னு ஒன்று இருக்குது. Vishal உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய வசதியான வீட்டு பையன் தான். ஜிகே ரெட்டி அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய தொழிலதிபர்.
கடப்பாக்கல், கிரைனைடு இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க பண்ணவங்க அவங்க படம் எடுத்தவர். I love இண்டியான்னு சரத்குமாரை வச்சு படம் எடுத்தவர். இன்னும் கேட்டால் விஷாலை தாண்டி விஷாலுடைய அண்ணன் அஜய் கிருஷ்ணா தான் ஹீரோவாக வர வேண்டியது. அவர் ஒரு படம் கூட நடித்தார், பூப்பறிக்க வருகிறோம்னு. அவர் டக்குன்னு அவரால் நடிகராக முடியல. இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து இவர் வந்து ஹீரோவாக மாறிட்டார். இதுதான் சூழ்நிலை. நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் வச்சு நம்பிலாம் வந்து ஒரு அரசியல் தளத்துக்குள்ளே கொண்டு வரவே மாட்டாங்க. அதுதான் உண்மை.
வாய்ப்பே இல்லை. இப்ப தொடர்ந்து நம்ம நிறைய விஷயம் பேசுவோம். நேரத்திற்கு நன்றி சார்.
வணக்கம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.